எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான வீட்லேயே நல்ல ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் ஒரு fried rice எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான காய்கறிகள்லாம் நறுக்கி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக கோஸ், கொஞ்சம் கேரட், கொஞ்சம் கேப்சிகம், அப்புறம் கம்மியான அளவுக்கு பீன்ஸு, கொஞ்சமாக வந்து பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், காரத்துக்கு சும்மா 2 பச்சை மிளகாய் லைட்டாக கீறி வச்சுருக்கிறேன். இந்த காய்கறிகள் மட்டும்தான் போட்டுக்கிறேன். வேணும்னா நீங்கள் பட்டாணி சேர்த்துக்கலாம். பட்டாணியெல்லாம் சேர்க்குறதா இருந்தால் தனியாக நீங்கள் குக்கரில் வந்து கொஞ்சமாக பட்டாணி வச்சு ஒரு விசில் உப்பு போட்டு வேக வச்சுட்டு நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பட்டாணி சேர்க்கல. இது எல்லாமே உங்களுக்கு ஹாஃப் குக்காக இருந்தால் கூட நீங்கள் வந்து இதை சாப்பிட்றலாம். ஸோ அதனால் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் தான் நீங்கள் ஃப்ரைட் ரைஸ்க்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் செமி குக்டாக இருக்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து அதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு, ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 2லேருந்து 3 பூண்டு பல் குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை அதில் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். அது ஓரளவு அந்த எண்ணெயில் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா அந்த மாதிரி குட்டி குட்டியாக தின் தின் ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணும்போது தான் அது சாப்பிட்றப்போ உங்களுக்கு எல்லா வாய்க்குமே அந்த வெங்காயம் அதெல்லாம் கிடைக்கும். ஸோ அதனால் அதை போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து பீன்ஸ் மட்டும் கொஞ்சம் ஃபஸ்ட்டே நீங்கள் கட் பண்ணி போட்டதை வந்து வதக்கிடுங்க. பீன்ஸ் கொஞ்சம் வந்து மற்ற காய்கறிகளை விட கொஞ்சம் அதிக நேரம் குக் ஆனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அந்த ரா ஸ்மெல் போகும். அதனால் பீன்ஸை ஃபஸ்ட்டு போட்டு வதக்கிட்டு கீறி வச்சுருக்க பச்சை மிளகாவும் அதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இதெல்லாம் ஓரளவு லைட்டாக சாட்டே பண்ணதுக்கப்புறமா மற்ற காய்கறிகள்லாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கோஸெல்லாம் நல்லா துருவி வச்சுருக்கிறேன் நான். அதுனா நல்லா உங்களுக்கு ஃபைனாக இருக்கும், உங்களுக்கு சட்டுன்னு வெந்து போயிடும். அதுமாதிரி கேரட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஒல்லியாக சின்ன சின்னதாக நான் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கேப்சிகம் ஒரு பாதி அளவு இருந்தால் போதும், ரொம்ப கேப்சிகம் போடணுன்னு அவசியம் இல்லை. ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கலை நான், இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. ஸோ இது இந்த காய்கறியெல்லாம் நீங்கள் வதங்குறப்போ ஃபுல் ஃப்ளேம்லேயே தீயை வச்சுட்டு நீங்கள் வதக்குங்க. அப்படி வேகும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா ரொம்ப டெப்த்தாக குழஞ்சி போகிற அளவுக்கு உங்களுக்கு வெந்து வராது. ஆனால் வெந்திருக்கும், ஹாஃப் குக்காக இருக்கும். உங்களுக்கு அது தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டே வதக்கிக்கோங்க. நீங்கள் இப்போ இந்த மாதிரி டைமிங்கில் நீங்கள் உப்பெல்லாம் சேர்க்குற டைமிங்கில் நீங்கள் கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சு மாற்றிக்கோங்க. இப்போ நான் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கரம் மசாலா தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஆக்சுவலாக கரம் மசாலா தூள் வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் கரம் மசாலா தூள் சேர்த்து நீங்கள் வந்து fried rice பண்ணி பாருங்கள். ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாவே இருக்கும், சூப்பராகவே இருக்குது. நான் இன்றைக்கி வந்து சாசஸ் ஊற்றி எதுவும் பண்ணலை. நான் வந்து ஹாப்பிமா ஃப்ரைட் ரைஸு அந்த பேக்கெட் இருக்கு இல்லையா, அதில் உள்ள அளவு தகுந்தபடி கொஞ்சமாக அந்த பொடியை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது டேஸ்ட் வந்து அப்படியே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரொம்பவே நல்லா இருக்குது. இதுக்கு சாசஸ் எதுவுமே தேவையில்லை. சாப்பாடு வந்து பாருங்கள், பாஸ்மதி ரைஸை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா உப்பு எண்ணெய் போட்டு நல்லா வடிச்சிட்டு பதம் கரெக்டாக இந்த அளவுக்கு அதுக்கு ஓரளவு நசுங்கி வர்ற அளவுக்கு நல்லா வந்து பண்ணிவிட்டு ரொம்ப மையாகிற அளவுக்கு விட்டிங்கன்னா குழஞ்சி போயிடும் சாதம். ஸோ வச்சுட்டு இமீடியட்டாக வந்து அதை வடிச்சிட்டு லைட்டாக தண்ணியில், பச்சை தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் வடிச்சிட்டு தட்டில் வந்து நான் ஆற வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், அவல் மாதிரி அவ்வளோ உதிரியாக உங்களுக்கு அது இருக்குது பாருங்கள்.
ஸோ அது நல்லா ஆறுனதுக்கப்புறமா அப்படியே இந்த மசாலாவோட போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நாம் ஏற்கனவே வந்து மசாலாவுக்கு தனியாக உப்பு சேர்த்துருக்குறோம். அதே மாதிரி சாப்பாடுமே உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கிறேன். ஸோ வந்து உப்பு உங்களுக்கு தேவைக்கு பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணி இந்த இடத்துல மிக்ஸ் பண்ணிக்கலாம். காரம் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். கொஞ்சம் ஸ்பைஸ் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க கடைசியாக இந்த மாதிரி பெப்பர் பவுடர் நீங்கள் தூவி இறக்கி நீங்கள் சர்வ் பண்ணலாம். இதுக்கு மேலே நீங்கள் வேணும்னா கூட கொஞ்சமாக வந்து சாசஸ் ஊற்றி கொஞ்சம் டேஸ்ட், கொஞ்சம் அந்த டேங்கி டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சமாக சாஸ் ஊற்றி கூட நீங்கள் காய்கறி வேக வைக்கிறோம் இல்லையா, அந்த சமயத்தில் நீங்கள் சாசஸ் ஊற்றிக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது வேணும்னா கூட நீங்கள் கொஞ்சமாக வதக்கிறப்ப கொஞ்சமாக சேர்த்து வதக்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான சாசஸ் கூட நீங்கள் ஊற்றி செய்கிறதா இருந்தால் செய்யலாம். இப்படி செஞ்சு பாருங்கள். நீங்கள் கடையில் இனி போய் ரெஸ்டாரண்ட்டில் போய் வாங்கவே மாட்டீங்க. நீங்கள் வீட்லேயே சூப்பராக உங்கள் பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் அழகாக அருமையாக செய்யலாம். நல்லா சுட சுட நல்லா சர்வ் பண்ணீங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் தொட்டுக்கிறதுக்கு ஒரு சாஸ், டொமேட்டோ சாஸ் மட்டும் வச்சு நீங்கள் சாப்பாடு வச்சா போதும். ரொம்ப சூப்பராக லஞ்ச் பாக்ஸ் கூட நீங்கள் கொடுத்து விடலாம். பசங்க சட்டுன்னு காலி பண்ணிட்டு வருவாங்க. மறக்காமல் இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலையும் அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.